இந்திய தேசிய சின்னங்கள். இந்தியா உலகின் ஏழு கண்டங்களில் மிகப்பெரிய கண்டமாகிய ஆசிய கண்டத்தில் தென்கோடியில் அமைந்துள்ள உலகின் ஏழாவது பெரிய நாடு, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடு. இதன் எல்லைகளாக கிழக்கே வங்கக்கடலும், மேற்கே அரபிக்கடலும், தெற்கே இந்திய பெருங்கடலும், வடக்கே இமயமலையும் அரணாக அமைந்துள்ளன. இந்தியாவினுடைய தேசிய சின்னங்கள் என்று பார்த்தோமேயானால், முதலில் தேசிய கொடி, மூவர்ண கொடி. இதில் மேல் பகுதியில் காவி நிறமும், நடுப்பகுதியில் வெண்மை நிறமும், கீழ்ப்பகுதியில் பசுமை நிறமும் இருக்கிறது. இந்த கொடிக்கு ஒரு அளவு உண்டு. நீளம் மூன்று பங்கு என்றால் அகலம் இரண்டு பங்கு. அதாவது மூன்று அடி என்றால் இரண்டு அடி அகலம். இவ்வாறு வடிவமைக்கப்பட்டது. இந்த மூன்று நிறங்களுக்கும் ஒரு கருத்து உண்டு, காரணம் உண்டு. அதாவது மேலே உள்ள அந்த காவி நிறம் என்பது இந்தியாவின் விடுதலைக்கு பாடுபட்ட தேச தலைவர்கள், இவர்களுடைய உயிர் தியாகம், இவர்கள் சிந்திய இரத்தத்தினுடைய நிறத்தை குறிப்பதற்கான ஒரு அடையாளமாக இந்த காவி நிறமும், தூய்மைக்கு அடையாளமாக வெண்மை நிறமும், இந்தியா சிந்து சமவெளி, தக்கான பீடபூமி, மேற்கு தொடர்ச்சி மலை, இப்படி எண்ணற்ற பசுமையான சமவெளிகளை கொண்ட ஒரு இடமாக இருப்பதால் அந்த பசுமையை குறிப்பதற்கு இந்த பசுமை நிறமும் இருக்கிறது. இதன் நடுவில் பார்த்தீர்களானால் இருபத்தி நான்கு ஆரங்களை கொண்ட அசோக சக்கரம் இதில் அமைந்துள்ளது. ஏன் எண்ணற்ற சின்னங்கள் இருக்கும் பொழுது ஏன் அசோக சக்கரத்தை அங்கு வைக்க வேண்டும்? மாவீரர் அசோகர் ஒரு சிறந்த ஆட்சியாளர். தற்போது ஒரிசா என்று அழைக்கப்படக்கூடிய இடத்தில் அந்த மகத நாட்டை ஆண்ட அரசர். உயிரினங்களோடு நெருங்கிய தொடர்புடையவர், அன்புடையவர், தாவரங்களுடைய அன்புடையவர். இதனாலேயே அவர் காலத்தில் தென்னகம் வரையில் சாலை ஓரங்களில் மரங் கிளை மரங்களும் ஏரிகளும் குளங்களும் அமைந்தது. காரணம், மக்கள் நடந்தே ஒரு இடத்தில் இன்னொரு இடத்திற்கு செல்லும் பொழுது அவர்கள் இளைப்பாறுவதற்கு மரங்களும், குடிநீர் தேவை பூர்த்தி செய்தவர்களுக்கு ஆறுகளும் ஏரிகளுமாக அமைத்தார்.
அடுத்ததாக அவர் அறவழியில் ஆட்சி செய்தார். அறவழியில் ஆட்சி செய்தனால் அவருடைய அறவழி சின்னமாகிய அந்த அசோக சக்கரத்தை இதில் அமைத்துள்ளார்கள். அதே போன்று இந்தியாவிற்கென்று தேசிய கீதம் இருக்கிறது, ஜனகணமன என்பது. தேசிய பாடல் இருக்கிறது, வந்தே மாதரம். இந்த தேசிய பாடலை வங்கக்கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர் இயற்றினார். தன்னுடைய தாய்மொழியாகிய வங்க மொழியில் இயற்றினார். அதே போல் இந்த பங்கிம் சந்திர சாட்டர்ஜி என்பவர் இந்த வந்தே மாதரம் பாடலையும் இயற்றினார். இந்த இந்திய நாட்டிற்கு என்று சின்னங்கள் இருக்கிறது. இதில் பார்த்தீர்களேயானால் தேசிய மரம், தேசிய மரம் என்று எடுத்துக்கொண்டால் ஆலமரம், தேசிய மரம் ஆலமரம். அதே போல் தேசிய பழம், தேசிய பழம் எடுத்தோம்னா மாம்பழம். அதே போல் தேசிய பறவை மயில், தேசிய விலங்கு புலி. ஒவ்வொன்றிற்கும் ஒரு காரணம் இருக்குது. புலி வந்து சாதாரணமாக பார்த்தீங்கன்னாக்கா தான் வேட்டையாடிய உணவுகளையே பெரும்பாலும் விரும்பி உண்ணும். அதன் அடிப்படையில் பார்த்தீர்களானால் புலியை வந்து அங்கே அமைத்திருக்கிறார்கள் தேசிய விலங்காக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆண்டுக்கு முன்பு வரை இந்தியாவினுடைய தேசிய விலங்கு சிங்கம் என்று தான் இருந்தது. எழுபத்தி ரெண்டாம் ஆண்டுகளுக்கு பிறகு தான் புலி தேசிய சின்னமாக அடையாளப்படுத்தப்பட்டது. அதே போல் தேசிய நீர்வாழ் விலங்கு இருக்குது. தேசிய நீர்வாழ் விலங்கு டால்பின். தேசிய பூச்சி என்று இருக்கிறது, வண்ணத்து பூச்சி. இந்தியாவின் தேசிய பூச்சி வண்ணத்து பூச்சி. இப்படி ஒவ்வொரு சின்னங்களும் நமது நாட்டிற்கென்று அடையாளப்படுத்தப்படுகிறது. அதே நேரத்தில் பாதுகாக்கப்படுகிறது. இந்த புலிகளெல்லாம் முண்டந்துறை சரணாலயத்திலும் இந்தியாவினுடைய கிழக்கு வடகிழக்கு மாநிலமான அது அருகில் உள்ள அந்த வங்கம், புலி என்றாலே வங்கப்புலி என்று சொல்வார்கள். இங்கெல்லாம் இந்த தேசிய விலங்கு நிறைந்து காணப்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் காணப்படுகிறது. அதே போல் மயில் இந்தியாவுடைய தேசிய பறவை. அவற்றை அடையாளப்படுத்துவதற்கு நல்ல முக்கிய காரணம் இருக்கிறது. அந்த வகையில் அவைகளை வேட்டையாடுவது மட்டும் இப்போ தடை செய்யப்பட்டுள்ளது. அவ்வாறு செய்தால் அதுக்கு கடும் குற்றமாக கருதப்பட்டு அதுக்கு தண்டனை வழங்கப்படுகிறது. இவ்வாறாக நமது தாய் திருநாட்டுக்கு பல்வேறு அடையாள சின்னங்கள் இருக்கிறது என்பது மகிழ்ச்சி நிறைந்த ஒரு விஷயமாக காணப்படுகிறது. வாழ்க இந்தியா, வளர்க இந்திய மக்கள். நன்றி, வணக்கம்.